கல்லூரி பேராசிரியர் ஒருவர் தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இட்லி மாவு தயாரிப்பை குடிசை தொழிலாக செய்து வருகிறார். அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தற்போதைய சூழலில் படித்த பலரின் கனவாக இருப்பது நல்ல வேலை மற்றும் நிறைவான சம்பளம் என்பதுதான். படித்துவிட்டு தொழில் தொடங்க வேண்டும் என்ற கனவு இங்கொன்றும் அங்கொன்றுமாகவே இருந்து வருகிறது. எல்லா தடைகளையும் கடந்து களத்தில் இறங்கினால் எக்கச்சக்க நெருக்கடிகளையும் சோதனைகளையும் சந்திக்க வேண்டியதாக உள்ளது. படித்துவிட்டு கை நிறைய சம்பளத்துடன் பணிக்கு செல்பவர்களின் யதார்த்த வாழ்க்கை இப்படி இருக்க, கல்லூரி பேராசிரியர் ஒருவர் தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தோசை, இட்லி மாவு விற்பனை செய்யும் குடிசை தொழில் ஒன்றை ஆரம்பித்து மாஸ் காட்டி வருகிறார். ராமநாதபுரம் மாவட்டம் தனியார் கலை அறிவியல் கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணிபுரிந்தவர்தான் ஆசிர் இப்ராஹிம். முனைவர் பட்டம் பெற்ற இவர் மாணவர்களின் மத்தியில் பிரபலமான ஆசிரியராக வலம் வந்தவர். இந்த நிலையில்தான் சொந்தமாக தொழில் துவங்க வேண்டும், அதன் வாயிலாக கஷ்டப்படும் குடும்பத்தினருக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என முடிவு செய்து இட்லி, தோசை மாவை தயார் செய்யும் குடிசை தொழில் ஆரம்பித்தார். ஆரம்ப கட்டத்தில் சின்ன சின்ன தடங்கல்கள், ஏமாற்றங்கள் என்று தொழில் நடந்து வந்த நிலையில் தற்போது ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர், கமுதி, ராமேஸ்வரம் உட்பட பல்வேறு பகுதிகளில் இவரது தயாரிப்பிற்கு மவுசு கூடிவிட்டது.
ஒரு சிறு குழந்தைக்கு பாலுக்கு அப்புறம் ஒரு இட்லியை தான் சாப்பாடை கொடுக்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அதுல சரியா இருந்துக்கணும். அப்படிங்கிறதுனால நாங்க எந்த ஒரு வேதிப்பொருளும் இது வரைக்கும் நாங்க கலந்தது கிடையாது. ஒருவேளை அந்த மாவு வந்து 2-3 நாளைக்கு பயன்படுத்துற மாதிரி கலந்துக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. அன்றாட நாங்க யூஸ் பண்றோம். டெய்லி ஃப்ரெஷ் கான்செப்ட் தான் எங்களுடைய கான்செப்ட்.
சுத்தமாகவும் சுவையாகவும் தரமாகவும் தயாராகும் இவரது இட்லி மாவானது நாளொன்றிற்கு 2000 பாக்கெட்கள் வரை விற்பனையாகின்றது. தற்போது அப்பகுதியில் உள்ள 15 குடும்பங்களுக்கு ஆசிர் இப்ராஹிமால் வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது.
நாங்கள் இன்னைக்கு செய்யறோம்னா இன்னைக்கு ஒரு பாக்கெட் எடுத்து போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு நான் அண்ணன் இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்குன்னு எங்கள் ஓனர்கிட்ட சொல்லுவோம். நல்லா இல்லைன்னா அண்ணன் இந்த மாதிரி இருக்கு, நீங்கள் அரிசியை மாத்திருங்க அப்படின்னு சொல்லிடுவோம்.
எதிர்காலத்தில் ஒருவர் 2 வேலைகள் செய்தால்தான் குடும்பத்தை ஓட்ட முடியும் என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. அந்த அளவிற்கு பொருளாதார நெருக்கடியும் விலைவாசி உயர்வும் கூடியிருக்கும் என எச்சரிக்கிறார்கள். இந்த நிலையில் இளைஞர்கள் நம்பிக்கையுடன் தொழில் துவங்க உந்து சக்தியாக மாறியுள்ளார் ஆசிர் இப்ராஹிம். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சோனை முத்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.